ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி பார்க்கலாங்க. அதுலேயும் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது எந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, இது குஸ்கா ஸ்டைலில் சூப்பரான ஒரு அருமையான நாட்டுக்கோழி பிரியாணினே சொல்லலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு இந்த பிரியாணி செய்வதற்கு வந்து நெய் தேவையில்லை, தயிர் தேவையில்லை, லெமன் தேவையில்லைங்க, எலுமிச்சை பழம் தேவையில்லைங்க. மூணுமே இல்லாத நான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சு காமிச்சிருக்கேன். வேறு லெவல் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி கறி வந்து ஆஃப் கேஜி வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு லைட்டாக சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம வேக வச்சு வச்சுக்கலாங்க. சைடில் வேகட்டும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை எண்ணெய், அதாவது நிலக்கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வந்து சேர்த்துக்கோங்க. கீ வந்து சேர்த்துறது இல்லைங்க, அதனால் ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாலு லவங்கப்பூ, ரெண்டு பட்டை, நாலு பச்சை மிளகாய், நாலு ஏலக்காய், நாலு முந்திரி சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. இப்போ அது நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. வெங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வதங்கி வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சரிசமமாக எடுத்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க.
தேவையான
இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு நாலு அஞ்சு பழம் போடுவோம் பிரியாணிக்கு. நம்ம அந்த மாதிரி போடுறது இல்லைங்க. இது குஸ்கா ஸ்டைலுன்றதுனால நம்ம ரெண்டே தக்காளி பழுத்த பழமாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. லைட்டாக வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க தக்காளியை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிப்புக்காக நம்ம தயிரும் சேர்த்துறதில்ல, லெமனும் சேர்த்துறதில்ல, கீயும் சேர்த்துறதில்ல. அப்போ எப்படிங்க டேஸ்ட் வரும்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரே ஒரு பொருள் சேர்த்துக்கோங்க. என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் தாங்க. கொத்தமல்லி வந்து நம்ம அரைக்கவும் தேவையில்ல. பட் நான் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு ஒரு கைப்பிடி கொஞ்சம் தாராளமாக சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தயிரும் மிச்சமாயிடுச்சு, நெய்யும் மிச்சமாயிடுச்சு, லெமனும் மிச்சமாயிடுச்சு. மிச்சமாயிடுச்சுன்னு சொல்ல சொல்லாமல் நம்ம வீட்டில் இரு இல்லாததுனால இப்படி கூட செஞ்சு சாப்பிட்லாம். பிரியாணி சூப்பராக வந்திருக்குங்க. அதை சேர்த்து செஞ்சிரும் அந்த டேஸ்ட்டு வருதோ இல்லையோ, இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் இருக்குது இந்த டேஸ்ட்டு. சுவையும் பக்காவாக வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புதினா தலையும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் ஆயிலே. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து டூ ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கன் வேகடிக்கும் போது நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் எதில் செஞ்சு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த பிரியாணி பாஸ்மதி ரைஸில் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். அதாவது இந்தியன் கேட் பாஸ்மதியில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி உன் முன்னாடி ஒரு டைம் போட்டிருப்போம் ஒரு பிரியாணி ரெசிபி, அந்த ரைஸில் தாங்க இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வேக வச்ச மசாலாஸ் எல்லாம் நல்லா வதங்கி வந்த பின்னாடி நம்ம வேக வைத்த நாட்டுக்கோழி, அதாவது தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாங்க.
ஏன் நாட்டுக்கோழி நான் தண்ணியை இப்படி வேக வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் சீக்கிரமாக பிரியாணியில் வந்து வேகும். அதனால தான் நம்ம ஆல்ரெடி முன்னாடியே நம்ம வேக வச்சு சேர்த்துக்கலாங்க. முக்கியமான இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோடு சேர்த்துணுங்க. அப்போ தான் அந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் வந்து ரைஸ் எடுத்துருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஊற ஊற வைக்காமல் ஆன் the ஸ்பாட்லேயே உங்களுக்கு சேர்த்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இன்னொரு விஷயம், பிரியாணி பொறுத்த வரைக்கும் சால்ட் வந்து செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக வரும்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து இந்த வேக வைத்த தண்ணி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக புதினா கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு என்ன பண்ண தண்டோட போடணுங்க. நான் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுலேயும் இன்னொரு டிப் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது பா பாதாம் இருக்கு இல்லைங்களா, பாதாம் முந்திரியும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதனுடைய பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்னும் வேறு லெவலில் இருக்கும் பிரியாணி பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து சால்ட்டு ப்ளஸ் வந்து காரம் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கலரே பக்கத்து பாருங்கள், பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஃபுட் கலரிங்லாம் எதுவுமே சேர்த்தலைங்க. நார்மலாக நான் உங்களுக்கு எப்படி செஞ்சு காமிச்சிருக்கேனோ அதே கலரில் தான் வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசில் போட்டு ரைஸ் வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுருக்கோம். நான் வந்து டூ விசில் விட்டுருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பீசஸ் எல்லாம் நல்லா வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் நமக்கு வந்து சீ சிக்கன் பீசஸ் நல்லா வெந்து நமக்கு பிரியாணி வந்து கிடச்சிருங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கும் பெரியவங்க சாப்பிட்றதுக்கும் கரெக்டான ஒரு பதம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மள மாதிரி மிடில் ஸ்டேஜ் அவங்க வந்து சாப்பிட்ணுன்னா, ஏஜ் இருக்கிறவங்க சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல பழம் இருந்தாலே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பட் பெரியவங்க ப்ளஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது இந்த அளவுக்கு ஸ்டேஜுக்கு வந்து நம்ம வேக வச்சு தாங்க கொடுக்கணும். பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை ரைஸாக இருக்கட்டும், பூரியாக இருக்கட்டும், ப்ளஸ் இட்லியாக இருக்கட்டும், நல்லா வேக வச்சு தாங்க குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ செஞ்சு கொடுக்கணுங்க. இப்படி வந்திருக்கு பாருங்கள் பீசஸ்ஸு. சாதம் வந்து பார்த்துங்க பல பலன்னு வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி மட்டும் இல்லைங்க, பிரியாணிக்கு தகுந்த டேஸ்ட்டும் சூப்பராக வந்திருக்குன்னே சொல்லலாம். இதுலேயும் வேர்க்கடலை எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். அருமையான ஒரு பிரியாணி காம்படிஷன் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா, இதுக்கு நெய் இல்லை, ப்ளஸ் வந்து தயிர் இல்லை, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லெமன் இல்லைங்க. நம்ம குயிக்காக சீக்கிரமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. பிரியாணினா பிரியாணி இது தாங்க பிரியாணி. நாட்டுக்கோழி பிரியாணி வந்து தயாராகிடுச்சிங்க பாஸ்மதியில். Okay friends, bye.